ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம். நம்ம ஃபோட்டோஷாப் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக ஃபோட்டோஷாப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் ஹோம் பேஜு. இப்போ பார்க்குறது வந்து ஒர்க் பேஜு. நியூ ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக மேலே என்னென்ன சைஸ்லாம் நம்ம கேன்வாஸ் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். எல்லாமே இருக்கும், நிறையா இருக்கும். நம்ம வந்து ரீசெண்டாக நான் சேவ் பண்ணி வச்ச இந்த பேஜில் எயிட் பை டென் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை செலக்ட் பண்ணிக்கலாம். எட்டுக்கு பத்து இரநூறு ரெசல்யூஷன் வச்சு க்ரியேட் பண்ணிக்கலாம். இதுதான் கேன்வாஸு. இங்கே சைடில் இந்த இது ஃபுல்லாக டூல்ஸ். அந்த ஒவ்வொரு டூல்ஸையும் நம்ம செலக்ட் பண்ணோம்னா அந்த மேலே தெரிகிற பூரா அது சம்மந்தப்பட்ட ஆப்ஷன் வந்து அதில் இருக்கும். வேறு டூல் செலக்ட் பண்ணால் ஆப்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அது அது சம்மந்தப்பட்டதாக அங்கே மேலே இருக்கும். அதெல்லாம் சப் டூல்ஸ். இப்போ இந்த சைடில் இருக்கிற பாருங்கள், இது வந்து பேனல். இதில் வந்து லேயர் பேனல் இருக்கும். அதிலேயே சேனல்ஸு, பாத்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம போக போக கற்றுக்கலாம். மெயினாக வந்து நமக்கு இந்த லேயர் சேனல் தான் வேணும். அது கீழே பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதுவும் நம்ம வேணுங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இதில் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். மொதல் ஒவ்வொரு டூல்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம உள்ள கம்ப்யூட்டரை சேவ் பண்ணதுலேருந்து ஒரு ஃபோட்டோவை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது வந்து கேன்வாஸு, இது ஃபோட்டோ. கேன்வாஸில் கொண்டு வந்து நம்ம அந்த ஃபோட்டோ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஏ கொடுத்தோம்னா ஃபோட்டோ ஃபுல்லாக செலக்ட் ஆயிரும். கண்ட்ரோல் சி கொடுத்தோம்னா அந்த ஃபோட்டோ வந்து காப்பி ஆயிரும். திருப்பி நம்ம அந்த கேன்வாஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கண்ட்ரோல் வி கொடுத்தோம்னா அந்த ஃபோட்டோ அங்கே பேஸ்ட் ஆயிரும். அப்புறம் கண்ட்ரோல் டி, கண்ட்ரோல் டினா ட்ரான்ஸ்ஃபார்ம்னு அர்த்தம். அதில் நம்ம என்ன எந்த ஃபோல்டரை வந்து நம்ம பெருசாக்கணுமோ அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து ட்ரான்ஸ்ஃபார்ம் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ அல்ட்ரையும் ஷிஃப்ட்டையும் அமுக்கிக்கிட்டு சைடில் இழுத்தீங்கன்னா அந்த கேன்வாஸ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபோட்டோ பெருசாகிட்டே போகும். நம்ம எங்கே வேணுமோ எந்த அளவு வேணுமோ வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்துடலாம். இப்போ அந்த கேன்வாஸில் நம்மளோட ஃபோட்டோ வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ control A, control C, control வின்னு பார்த்தோம். அது வந்து நம்ம டூல்ஸில் போய் எப்படி செலக்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணியாச்சு. அந்த ரெக்டாங்கிள் டூல் இருக்கு பாருங்கள், ரெண்டாவது, அதில் அந்த மேலே ரெக்டாங்கிள் அப்படின்னு இருக்குல்ல, அதை வச்சு ஃபோட்டோ ஃபுல்லாக செலக்ட் பண்ணோம்னா செலக்ட் ஆயிரும். இதுதான் கண்ட்ரோல் ஏ. அடுத்து வந்து மேலே எடிட்டில் போனோம்னா அதில் காப்பின்னு இருக்கு பாருங்கள், அதுலேயே சைடில் கண்ட்ரோல் சி இருக்குது பார்த்தீங்களா. அது இப்போ அந்த ஃபோட்டோ வந்து காப்பி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த இதில் வந்து எடிட்டில் போய் பேஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், கொடுத்தோம்னா அந்த கேன்வாஸில் நம்ம ஃபோட்டோ பேஸ்ட் ஆயிரும். அதுதான் நான் control A, control C, control பின்னு சொன்னேன் ஷார்ட்கட்டில். இப்போ இந்த ஃபோட்டோவில் வந்து ஃபுல்லாக வேண்டாம், நம்ம ஒரு போர்ஷன் மட்டும் வேணும்னாலும் அதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் காப்பி கேன்வாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. திருப்பி வந்து எடிட்டில் போய் பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அங்கே எவ்வளோ செலக்ட் பண்ணீங்களோ அந்த அளவு மட்டும் ஃபோட்டோ இங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். இப்போ கண்ட்ரோல் டி, கண்ட்ரோல் ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுத்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அது கண்ட்ரோல் டி கொடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபைலை வந்து நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். கண்ட்ரோல் எஸ் கொடுத்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ண மாதிரி போகும். அப்படி இல்லைன்னா ஃபைலில் போய் சேவ்ன்னு இருக்கு பாருங்க, அங்கேயும் கண்ட்ரோல் எஸ் இருக்கு பாருங்க. கொடுத்தீங்கன்னா சிஸ்டத்தில் நம்ம எங்கே வேணுமோ அந்த இடத்த செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு பேர் கொடுத்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னோடய சிஸ்டத்தில் இந்த இடத்துல வந்து நான் அந்த ஃபோட்டோவை சேவ் பண்ண போகிறேன். நேம் கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஒர்க் பண்ண அந்த ஃபோட்டோ வந்து அங்கே சேவ் ஆயிரும். அது எங்கே சேவ் ஆயிருக்குன்னு நம்ம ஒரு பார்த்துடலாமா? அந்த ஃபோல்டரில் தான் இருக்கு பாருங்க. ஃபோட்டோ நேம் கொடுத்து சேவ் பண்ணோம், அங்கே சேவ் ஆயிடுச்சு. இதை எப்போ வேணாலும் திருப்பி நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் உள்ளே வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபோட்டோஷாப் ஃபைலாக தான் சேவ் ஆகிருக்கும்.
அடுத்து நெக்ஸ்ட்டு டூல், ஒரு நியூ லேயர் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். நம்ம என்ன ஒர்க் பண்ணாலும் நியூ லேயர் வச்சு தான் க்ரியேட் பண்ணணும். இதுக்கு பேர் ரெக்டாங்கிள் ஃப்ரேம்னு பேர். நம்ம என்ன சைஸ் வச்சாலும் அது வரும். அமுக்கி பிடிச்சிக்கிட்டே என்ன சைஸ் வேணுமோ வச்சுட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் ஆயிரும். அடுத்து கீழே வந்து கலர் பேனல் இருக்கு பாருங்கள். அதில் இந்த பிளாக் கலர் இருக்குது, கீழே ஒயிட் இருக்குது. பிளாக்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேனல் ஓப்பன் ஆகும். இதில் நிறையா கலர் இருக்குது. நம்ம எந்த கலர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த கலர் வந்து வந்துடும். அந்த மேலே இருக்கிறது தான் அந்த கலர். இங்கே கீழே க்ரீன் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து அந்த பெயிண்ட் பக்கெட் டூல் வந்து எடுத்துக்கிட்டு அந்த கட்டத்துக்கு நடுவில் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம என்ன கலர் செலக்ட் பண்ணுமோ அது வந்துடும். ஒரு ரெண்டு மூணு வட்டம் கிளிக் பண்ணிங்கன்னா கலர் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். நமக்கு தேவையான அளவு வச்சுட்டு ஓகே கொடுத்துடலாம். மூவ் டூல் அதுக்கு பேர். அந்த மூவ் டூலை செலக்ட் பண்ணிட்டு நம்ம அதை எங்கே வேணாலும் நகர்த்தி வச்சுக்கலாம். நியூ லேயர் க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மாதிரி செலக்ட் ஆகும். பேக்ரவுண்ட் லேயர்லேயே செலக்ட் பண்ணிங்கன்னா மூவ் ஆகாது. இப்போ அந்த பேக்ரவுண்ட் லேயரில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி க்ரீன் கலர் வச்சாச்சு. இப்போ மூவ் டூல் செலக்ட் பண்ணுறேன். இப்போ அந்த போட் கட்டத்தை நகட்டுறேன் பாருங்கள், நகலாது. அது அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் நம்ம வந்து பேக்ரவுண்ட் இதில் வந்து கேன்வாஸில் எப்பயுமே அது ஒர்க் பண்ணக்கூடாது. நம்ம புதுசாக ஒரு லேயர் க்ரியேட் பண்ணி அதில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு மூவ் ஆகும். நம்ம வேணுங்கிற இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து லேசர் டூல். லேசர் டூல்லேயே அந்த கீழே அமைக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் காட்டும். அதில் மேலே நம்ம செலெக்ஷன் ப்ரெஸ்ன்னு இருக்குது. அது எந்த ஃபோட்டோவில் என்ன வேணுமோ வச்சுக்கிட்டு அந்த மூவ் டூலை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வரைக்கும் செலக்ட் ஆகும். அடுத்து லேசர் டூல் இருக்குது. இதில் நம்ம மவுஸை அமைக்கி வச்சுக்கிட்டே அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போகணும். மவுஸை வந்து விடக்கூடாது. ரைட் கிளிக் பண்ணி அப்படியே அமைக்கிக்கிட்டே அப்படியே ஃபோட்டோவை சுற்றி அந்த இதை கொண்டு வந்து கடைசியில் எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல விட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோ வரைக்கும் செலக்ட் ஆகிரும். செலக்ட் ஆகிடுச்சா? இதுதான் லேசர் டூல். அடுத்து அதுலேயே வேறு டூலு. இது வந்து நம்ம ஒவ்வொரு கிளிப்பாக பண்ணிக்கிட்டே போகணும். ஒவ்வொரு கிளிக்கும் ஒவ்வொரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகிரும். இப்படி நம்ம ஃபோட்டோ சுற்றி ஒவ்வொரு கிளிக்காக கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி கொண்டு போய் கடைசியில் எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து முடிச்சிட்டோம்னா ஃபோட்டோ செலக்ட் ஆகிரும். இது ஒரு மெத்தடு.
கொண்டு வந்து முடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல வந்து செலக்ட் ஆகிடும், ஃபோட்டோ செலக்ட் ஆகிரும். அடுத்து நெக்ஸ்ட்டு இது ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலு. அது அமைக்கப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயே ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் மேலே ரெக்டாங்கிள் லேசன் இருக்கும். நம்ம எதை செலக்ட் பண்ணுறோமோ அதை செலக்ட் பண்ணி அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் ரெக்டாங்கிள் செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ வரைக்கும் அந்த ரெக்டாங்கிளை வச்சு செலக்ட் பண்ணுற பாருங்க. இப்போ அந்த ஃபோட்டோ வரைக்கும் செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதை நம்ம கட் பண்ணி வேறு இடத்துல பேஸ்ட் பண்ணி album design பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து குயிக் செலெக்ஷன் டூல் இருக்குது. அதை நம்ம ஒரு கிளிக் பண்ணோம்னா செலக்ட் ஆயிரும். அப்புறம் வந்து நம்ம ஷிஃப்ட்டை அமைக்க பிடிச்சிக்கிட்டு அந்த ஃபோட்டோ மேலே ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டே வரணும். ஒவ்வொரு இடமா செலக்ட் ஆகிட்டே வரும். ஃபோட்டோ ஃபுல்லாக செலக்ட் ஆகிட்டோடனே ஷிஃப்ட் அமைக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது விட்டுறலாம். நமக்கு வந்து ஃபோட்டோ ஃபுல்லாகவே செலக்ட் ஆகிற வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா கிளிக் பண்ணிக்கிட்டே வந்தால் செலக்ட் ஆகிரும். இது ஒரு மெத்தடு. அடுத்து மேஜிக் ரவுண்ட் டூல் இருக்குது. அது வந்து நம்ம ஃபோட்டோ செலக்ட் பண்ண முடியாது. ஒரு பிளைன் பிளைன் ஆப்ஜெக்டாக இப்போ ஒரு பிளைனாக ஒரு கலர் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த ரெக்டாங்கிள் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு கலர் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த மேஜிக் டூல் எடுத்து ஒரு கிளிக் பண்ணோம்னா ஃபுல்லாக அது வரைக்கும் செலக்ட் ஆகிரும். இது வந்து நம்ம ஃபோட்டோவில் இது பண்ண முடியாது, பிளைனாக இருக்கிற கலரில் தான் இந்த இது வந்து யூஸ் ஆகும். அடுத்து கிராப் டூலை பற்றி பார்க்கலாம். கிராப் டூல் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே அந்த மூணு பாக்ஸ் இருக்குது, பிளைனாக இருக்கும் பாருங்கள். வித்து, ஹைட்டு, ரெஸ் ரெசல்யூஷன் இருக்கும். அதில் நம்ம என்ன வித்து வேணுமோ, இப்போ ஒரு பாஸ்போர்ட் சைஸ்னால் மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும். அதை நம்ம த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிஎம் அப்படின்னு வச்சோம்னா அது செ செலக்ட் ஆகிரும். அடுத்து height four point five C M அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரு. அது என்ன ரெசல்யூஷன் வேணும்னா ஒரு நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் வச்சுக்கலாம். ஃபோட்டோ வந்து மேக்ஸிமம் வந்து டூ ஹண்ட்ரட் இல்லைன்னா த்ரீ ஹண்ட்ரட் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ அந்த கிராப் டூல் எடுத்து நீங்கள் கிராப் பண்ணுங்கள். கிராப் பண்ணிவிட்டு உள்ள ஃபோட்டோ வந்து நம்ம சென்டராக நகட்டி வச்சுக்கலாம். அந்த கட்டத்துக்கு நடுவில் மவுஸை வச்சு லேசாக நகட்டினீங்கன்னா நகரும். கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ அந்த ஃபோட்டோ வந்து three point five four point five சைஸில் வந்து நமக்கு கிடச்சிரும். இதை வச்சு நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ரெடி பண்ணிக்கலாம். கிராப் டூல் என்ன சைஸ் வேணாலும் இது பண்ணலாம். நம்ம மேலே அங்கே என்ன சைஸ் வைக்கிறோமோ அந்த சைஸ்க்கு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுவோம். அடுத்து ரிமூவ் டூல். இப்போ ஃபோட்டோவில் தேவையில்லாத ஒன்று ரிமூவ் பண்ணோம்னா இப்போ பாருங்கள், அந்த ஃபோட்டோ வந்து நான் கிளிக் பண்ண போகிறேன். ரிமூவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரே கிளிக்கில் ரிமூவ் ஆயிரும். அடுத்து இந்த வளையலை வந்து ரிமூவ் டூலை வச்சு இப்போ நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணுற பாருங்க, ரிமூவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த லைட்டாக இருக்குது, அதையும் நம்ம செலக்ட் பண்ணோம்னா ரிமூவ் ஆயிரும். இப்போ ஃபோட்டோவில் நம்ம தேவையில்லாத பகுதியை வந்து ரிமூவ் டூல் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து ஹீலிங் ப்ரெஸ் டூல். நம்ம ஒரு இடத்த செலக்ட் பண்ணி இன்னொரு இடத்துல வந்து அல்ட்ரா அமுக்கிக்கிட்டு எந்த இடத்துல இருக்கோ செலக்ட் பண்ணி எந்த இடம் தேவையோ அது மேலே கிளிக் பண்ணோம்னா அந்த நம்ம செலக்ட் பண்ணுற இடத்துல என்ன கலர் இருக்கோ அது வந்து அங்கே வந்து பேஸ்ட் ஆகிரும். இது வந்து ஹீலிங் ப்ரெஸ். இது வந்து நம்ம ஃபோட்டோ வந்து ஃபேஸை டச் பண்ணுறதுக்கு ஒர்க் ஆகும். இப்போ அந்த கருப்பாக இருக்கிற இடத்த அந்த இடத்துல லைட்டாக இருக்கிற இடத்துல அல்ட்ரா அமுக்கி பிடிச்சிட்டு செலக்ட் பண்ணிட்டு அங்கே தேய்ச்சோம்னா இங்கே இருக்கிற ஒயிட்டை அங்கே பிளாக்குக்கு மாற்றிடும். அடுத்து அதுலேயே பேட்ச் டூல் இருக்கு பாருங்க, அதே மாதிரியே தான். இப்போ என்ன தேவையில்லையோ அதை வரைக்கும் அப்படியே ரவுண்டாக அப்படியே ஒரு செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு அப்படியே நகட்டி எங்கே எந்த இடத்துல இருக்கிற மாதிரி வேணுமோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா செலக்ட் ஆகும். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து டி செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோவில் நமக்கு தேவையில்லாத பகுதியை அந்த மாதிரி ஃபோட்டோவுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி மாற்றிக்கலாம். அடுத்து ப்ரஷ் டூல். ப்ரஷ் டூல் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு லேயர், நியூ லேயர் நம்ம ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். கீழே நியூ லேயர் கிளிக் பண்ணிங்கன்னா மேலே அங்கே லேயரில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு லேயர் உருவாயிடுச்சு பாருங்கள். இப்போ ப்ரஷ் டூலில் என்ன கலர் வைக்கிறோமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. கலர் என்ன வேணுமோ செலக்ட் பண்ணிட்டு ப்ரஷ் டூலை வச்சு அங்கே மேலே ஓப்பாசிட்டி, ஃப்ளோ எல்லாம் வந்து நமக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே வரைஞ்சோம்னா அதே மாதிரியே வரும். அதுலேயே ப்ரெஸ் டூல். இப்போ மூவ் டூல் எடுத்து இப்போ மூவ் பண்ணோம். நம்ம நியூ லேயர் ஓப் இப்போ ஒர்க் பண்ணால் மட்டும்தான் மூவ் ஆகும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்து ப்ரெஸ் டூல் எடுத்து இன்னொரு நியூ லேயர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வேறு கலர் வச்சுக்கலாம். இப்போ ரெட் கலர் எடுத்துருக்கேன். இன்னொரு நியூ லேயர் வச்சுட்டு இப்போ நியூ லேயரில் இன்னொன்று வரைகிறேன் பாருங்கள். ஓகேயா? இப்போ மூவ் டூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த லேயரை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த லேயர் மட்டும்தான் மூவ் ஆகும். இப்போ இந்த லேயர் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த லேயர் மூவ் ஆகும். ஃபோட்டோஷாப்பில் ஒவ்வொரு லேயராக வச்சு நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்தந்த லேயர் நம்ம வேணுங்கிற அளவு மாற்றிக்கலாம். அடுத்து க்ளோன் ஸ்டாம்ப் டூல். இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோவில் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அதே மாதிரியே இன்னொரு ஆப்ஜெக்ட் பக்கத்தில் நம்ம வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த க்ளோன் டூலை செலக்ட் பண்ணிட்டு எந்த ஆப்ஜெக்ட் வேணுமோ அந்த இடத்துல ஆல்டர் அமுக்கிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துலேயே அப்படியே அமுக்கி மவுஸ் அமுக்கி பிடிச்சிக்கிட்டே அப்படியே தேய்ச்சிங்கன்னா அந்த பிக்சர் அங்கே என்ன இருக்கோ அது அப்படியே இங்கே வந்துடும். இதை ஒரு நியூ லேயர் வச்சு செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து இதை வந்து எங்கே வேணுமோ வச்சுக்கலாம். இப்போ மூவ் டூல் எடுத்து இப்போ நியூ எந்த லேயரில் வச்சோமோ அந்த லேயர் செலக்ட் பண்ணி நகட்டி எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது ஃபோட்டோஷாப் டிசைன் பண்ணும்போது நமக்கு இது நிறைய யூஸ் ஆகும். அடுத்து எரேஸ் டூல், அழிக்கிறது, எரேசிங். மேலே வந்து நம்ம எவ்வளோ ஃப்ளோ வேணுமோ வச்சுக்கலாம். இந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ காட்டுறோம்ல, இந்த சிம்பிளை வச்சு நம்ம சின்னதாக்கிக்கலாம், ப்ரெஸ்ஸை பெருசாக்கிக்கலாம். நம்ம தேவையில்லாத பகுதியில் வச்சு எரேஸ் பண்ணோம்னா எரேஸ் ஆயிரும். இது வந்து எரேஸ் ஆகிறதுக்கு மட்டும்தான் வரும். திருப்பி நம்ம தப்பாக எரேஸ் பண்ணிட்டோம்னா கண்ட்ரோல் செட் கொடுத்து ரிவர்ஸில் வந்துடலாம். அண்டோ, அதுக்கு பேர் கண்ட்ரோல் செட் வந்து அண்டோ. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நமக்கு கண்ட்ரோல் செட் கொடுத்து பின்னாடி போயிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கிரேடியன்ட் டூல். அதில் நம்ம ஏற்கனவே பக்கெட் டூலை பற்றி பார்த்துட்டோம். இப்போ கிரேடியன்ட் டூலை பார்க்கலாம். கிரேடியன்ட் டூலை செலக்ட் பண்ணிட்டு மேலே அந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா நிறைய கலர் இருக்கும். நம்ம எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் ஒரு கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த கார்னரில் வச்சு இந்த கார்னருக்கு நான் இழுத்துட்டு வரேன் பாருங்க, அங்கேருந்து டார்க்காகி இங்கே லைட் ஆயிரும்.
விசிட்டிங் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணும்போது பேக்ரவுண்டில் மல்டி கலர் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம எந்த கலர் செலக்ட் பண்ணுறோமோ அந்த கலர் இங்கே வந்துடும். அதுலேயும் நிறையா ஆப்ஷன் இருக்குது. இல்லை நம்ம புதுசாக கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இது விசிட்டிங் கார்டு. மற்ற பேக்ரவுண்டு கலராக ஒரு ஃபோட்டோ வைக்கிறோம், ஃபோட்டோவில் பேக்ரவுண்டு ஒரு கலர் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். அடுத்து பென் டூல். பென் டூல்னால் ஒரு ஃபோட்டோ வந்து கட் பண்ணுறதுக்காக இந்த பென் டூல் யூஸ் ஆகும். இந்த மாதிரி பென் டூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இடமா அப்படி கிளிக் பண்ணிவிட்டு போங்க. மொதல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கை பழகிடுச்சுன்னா வேகமாக போயிடலாம். வேகமாக இதை வச்சு கட் பண்ணலாம். இது வந்து பழக பழக தான் வரும். பென் டூல் வந்து நம்ம மொதல் எடுத்தோன்னுமே கரெக்டாக வராது. மொதல் புதுசாக பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு படம் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து கடற்கடன் வேகமாக வந்துடும். எது ஒன்றுமே நம்ம பழகுனா தான் வரும். செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் அமைக்கிக்கிட்டு என்டர் தட்டிங்கன்னா ஃபோட்டோ வந்து செலக்ட் ஆயிரும். இந்த மாதிரி செலக்ட் ஆயிரும். இதை மாஸ்க் கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ வரைக்கும் செலக்ட் ஆயிரும், பேக்ரவுண்டு கட் ஆயிரும். அடுத்து டைட்டில் எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். டைட்டில் டூல் வந்து டீன்னு இருக்குல்ல, அதில் ஹரிசான்டல் டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிட்டு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நம்ம அங்கே என்ன கலர் செலக்ட் பண்ணுமோ அந்த கலரில் தான் டைட்டில் வரும். வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். மேலே அந்த இடத்துல போய் ஃபாண்ட்டு நம்ம சிஸ்டத்தில் என்ன ஃபாண்ட் வச்சுருக்கோமோ எல்லாமே காட்டும். நம்ம எந்த ஃபாண்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கீபோர்டில் நமக்கு என்ன வேணுமோ டைப் பண்ணால் டைப் ஆயிரும். பாருங்கள், நான் ஒன் வே ஸ்டெப்புன்னு டைப் பண்ண போகிறேன். டைப் பண்ணிட்டு மேலே ஓகே கொடுத்துருங்க. அதை டிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே ஆயிரும். இப்போ மூவ் டூலில் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து அதை கொஞ்சம் நம்ம சைஸ் பெருசாக்கிக்கலாம். கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு நம்ம ஃபோட்டோ என்ன லெட்டர்ஸ் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வச்சுக்கலாம்.
வச்சுட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா டைட்டில் ரெடி. இப்போ அதை நம்ம வந்து கலர் மாற்றணுன்னாலும் மாற்றிக்கலாம். அந்த டே டீ இருக்குல்ல லேயர், அதில் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் கலரில் போய் நம்ம என்ன கலர் செலக்ட் பண்ணுறோமோ அந்த கலர் வந்து மாறிக்கிட்டு இருக்கும். இப்போ ஓகே மேலே ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நம்ம இந்த செலக்ட் பண்ணுற கலர் இதுக்கு வந்துடும். அடுத்து ஜூம் டூல். ஒரு ஃபோட்டோ ஜூம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜூம் டூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த மவுஸில் ஸ்க்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா முன்னாடி பின்னாடி போகும். அப்புறம் அந்த ஹேண்ட் டூல் இருக்கு பாருங்களா, அந்த ஹேண்ட் டூலை செலக்ட் பண்ணிட்டு நம்ம எந்த இடத்துல வைக்கணுமோ வச்சு ஃபோட்டோ வந்து நம்ம பெருசாக்கி வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு ஃபோட்டோ வந்து ஃபேஸ் டச் பண்ண இதுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் ஜூம் டூல், ஹேண்ட் டூல். இப்போ வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து தேவையில்லாதது எப்படி ரிமூவ் பண்ணணும்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு ஃபோட்டோஷாப்பில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் இருக்கும். பின்னாடி வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள ஃபுல்லாக ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் டூலை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு மேலே ஆப்ஷன் இருக்கு பாருங்க. மேலே ஆப்ஷனில் வந்து ஃபைண்டு டிஸ்ட்ராக்ஷன், நமக்கு வந்து பீப்புள் தான் அங்கே டிஸ்ட்ராக்ட் ஆகாங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த பின்னாடி தேவையில்லாதவங்கெல்லாம் செலக்ட் ஆகிடுவாங்க. செலக்ட் ஆகிட்டாங்களா, இப்போ மேலே பழையபடியும் போய் ஜெனரேட் ஏ ஆஃபில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையில்லாதவங்கெல்லாம் டெலிட் ஆகிடுவாங்க இப்போ. ஓகேயா? இது வந்து இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனில் மட்டும்தான் இருக்கும். பழைய ஃபோட்டோஷாப் வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்காது. இப்போ அடுத்து ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல். ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் சொன்னேன் பார்த்தீங்களா, கண்ட்ரோல் டி. இந்த ஃபோட்டோவை நான் வந்து ஒரு நியூ லேயர் வச்சுக்கிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மேலே வச்சுக்கிட்டு ரொட்டேட் பண்ணிங்கனாலும் ரொட்டேட் ஆகும். சின்னதாக்குனாலும் ஆக்கிடலாம், பெருசாக்குனாலும் ஆக்கிடலாம். எப்படி வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ மூவ் டூல் எடுத்து அந்த மேலே வச்சு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் நம்ம. இது ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல். அடுத்து ரெக்டாங்கிள் டூல். இது வந்து நம்ம album design பண்ணும்போது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ரெக்டாங்கிளில் அந்த மேலே ரெக்டாங்கிள் எடுத்துக்கோங்க. அது நிறையா சைஸ் இருக்கும். அதில் நம்ம ரெக்டாங்கிள் எடுத்துக்கிட்டு ஒரு ரெக்டாங்கிள் வந்து க்ரியேட் பண்ணலாம். மவுஸ் அமைக்கி பிடிச்சிக்கிட்டே நமக்கு என்ன தேவையான அளவு ஒரு ரெக்டாங்கிள் வச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இங்கே ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு மாற்றிக்கலாம். இப்போ அது வந்து கலர் ஃபில் பண்ணுற கலர் அதை மாற்றிக்கலாம். அடுத்து கீழே ஸ்கேல் இருக்குது, அதை கலர் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். அங்கே பாருங்கள், பிளாக்காக இருந்தது எல்லோவாக மாறிடுச்சு. அதுக்கடுத்து கீழே வந்து அது நம்ம சைஸை பெருசாக்கணும்னா பார்டர் வந்து பெருசாகும் சின்னதாகும். நமக்கு தேவையான அளவு பார்டர் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கார்னர் வந்து நமக்கு ஷார்ப்பாக இருப்பாருங்க, அதை ரவுண்டு கார்னராக வேணும்னு நினச்சோம்னா அந்த கீழே இருக்கிற அந்த ஆப்ஷனில் மவுஸ் அமைக்கி பிடிச்சிக்கிட்டே அந்த வேல்யூவை வந்து குறைச்சிங்கன்னா குறையும், கூட்டினீங்கன்னா அங்கே அந்த ரவுண்டு எட்ஜு வந்து ரவுண்ட் ஆகிட்டே போகுது பாருங்கள். விட்டுட்டிங்கன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெக்டாங்கிள் டூல் வந்து கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம album design பண்ணும்போது ஒர்க் பண்ணணும், யூஸ் ஆகும். அதில் எப்படி ஒரு ஃபோட்டோ வைக்கிறேன்னு சொல்லித்தரேன். ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்து இங்கே அந்த ரெக்டாங்கிள் டூலை வந்து கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இங்கே வந்து பேஸ்ட் ஆயிரும். இப்போ பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ வந்து அந்த லேயரில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா க்ரியேட்டிவ் கிளிப்பிங் மாஸ்ன்னு இருக்கும் பாருங்க, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த ரெக்டாங்கிள்குள்ளே அந்த ஃபோட்டோ உள்ளே போயிடும். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து அந்த ரெக்டாங்கிள்குள்ளே நம்ம ஃபோட்டோ எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். இது வந்து மெயினாக album design பண்ணும்போது நமக்கு ஈஸியாக ஒர்க் ஆ ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ அந்த ஃபோட்டோ லேயரையும் ரெக்டாங்கிள் டே லேயரையும் ரெண்டையும் கண்ட்ரோல் அமுக்கி பிடிச்சிட்டு செலக்ட் பண்ணிட்டு கீழே அந்த லாக் இருப்பாங்க, லாக் அமுக்கிட்டிங்கன்னா ரெண்டும் சேர்ந்து லாக் ஆயிரும். அந்த சிம்பிளும் அங்கே வந்து வரும். ஓகே, ஃபோட்டோஷாப் லெசன்லேருந்து கற்றுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மேற்கொண்டு ஃபோட்டோஷாப் ஈஸியாக எப்படி கற்றுக்கிறோன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.